ம்.
அவர் என்ன சொல்றாரு, கல்யாணத்துக்கு போடுறாங்க, கோழி அரிக்காம போடக்கூடாது. அது உள்ள போய் செக் பண்ணணும்.
இருங்க இருங்க, கை விடுங்க. வணக்கண்ணா. என்னண்ணா என்ன பாக்கெட்டு இல்லைன்ட்டீங்களா? வரலையா? எவ்வளோ வந்துக்குதுண்ணா அலாட்மெண்ட்டு? பருப்பு நானூற்றி முப்பத்தாறு கிலோ வந்துக்குது, துவரம் பருப்பு. பாமாயிலும் நானூற்றி முப்பத்தாறு போட்டுக்குதேண்ணா. ஆ ம் ம் சரிண்ணா. அப்படின்னா கன்ஃபார்மாக இங்கே கோலேரிக்கு அலாட்மெண்ட் வரல இந்த மாதம், கரெக்டா?
நேற்று வந்துச்சுன்னா பருப்பு வந்துச்சு.
நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், என்ன வந்துக்குதா வரலையா?
நான் சொல்றது கேட்டுக்கா தேவராஜா?
ம் சொல்லலாம் சொல்லலாம்.
நான் சொல்றேன். என்ன தெரியுமா, இரநூறு பாமாயில் வந்து நானூத்தி முப்பத்தாறு இது பருப்பு, நானூத்தி முப்பத்தாறு இது பாமாயில் வந்து அலாட்மெண்ட் இரநூறு வந்து இருக்குது.
ம் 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 ம்
போன மாசம் வந்து இரநூத்தி எழுபது கொடுத்துக்கிறோம், கொடுத்தாங்க.
ம். ம்
இரநூத்தி எழுபத்தஞ்சு வந்து நம்ம ஊருக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டோம்.
ம்
எங்க நம்ம கோயில் ஃபுல்லாக கொடுத்துட்டோம்.
ம்
போன வாட்டி எங்கப்பா கொடுத்தீங்க? போன வாட்டி கொடுக்கல, போன வாட்டி கொடுக்கல, கொடுக்கலையே. மே மாசம் வந்து கொடுக்கல தேவேந்திரா.
போன மாசம் கொடுத்தாங்க.
ஏன் போன வருஷம் கொடுத்தாங்களா பாமாயில?
போன மாசம் ஆ, போன மாசம் எண்ணெய் கொடுத்தாங்க, பருப்பு கிடையாது.
ஆ. போன மாசம் பாமாயில கொடுக்கலையா பாருங்க?
பாமாயில்
கேட்டா இல்ல இல்லைன்னு சொல்றீங்க.
அலாட்மெண்ட் சரியா வர்றதில்ல. மாத்தி மாத்தி வருது.
சரிண்ணா. அப்படின்னா இந்த மாதம் வந்து இரநூறு தான் வந்துக்குது, நானூற்றி முப்பத்தாறு கரெக்டா? சரிங்கண்ணா. சரி, மேம் கிட்ட நான் வந்து டிஎஸ்ஓ மேம்க்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன். ஆ சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா.
இல்ல.
ஆ ஆ சரி.
அது என்ன தெரியுமா, போன மாசம் அந்த ஊர் தரல.
ம் ம் ம்
இந்த மாசம் அவங்க எத்தனை நானூத்தி முப்பத்தாறு, இந்த மாசம்
நானு நானூ நானூத்தி முப்பத்தாறு சொல்லிக்கிறேனாப்பா, ஏன்பா கொடுக்கல? வ- வரல நீ ஏன் இங்க பப்ளிக் நீ பதில் சொல்ல?
அதாண்ணா, இப்போ டிஎஸ்ஓ மேம்க்கு ஒரு லெட்டர் கொடுத்துடலாம் விடுங்க. லெட்டர் வந்து இது மாதிரி வந்து எங்களுக்கு அலாட்மெண்ட் போடுறீங்க, ஆனால் வந்து கொடுக்க வேண்டிய அளவை கரெக்டாக கொடுக்க மாட்டீங்கன்ட்டு டிஎஸ்ஓ மேம்க்கு நம்ம லெட்டர் எழுதிடுவோம், அவ்வளோதான். சரிண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, thanks.
மே மாசம் தேவேந்திரா, மே மாசம் வாங்கினேன். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மூணு மாசம் வாங்கினேன்.
அது என்ன தெரியுமா, ஒன்னு ஒரு மாசம், ஒன்று ஒரு மாசம்.
மூணு மாசம் நான் வாங்கலாமா? ஆ, அது அவர் அவரே சொல்ல சொல்லு.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
இருங்க இருங்க, நீ ஒரு நீ பேசுங்க பாருங்க. ஏன் உங்களுக்கு ஏன் டவுட் ஏன் போய் எதுக்கு?
டவுட் எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் டிஎஸ்ஓ மேம்க்கு லெட்டர் போட போகிறோம்ல, நான் அப்படியே சொல்லிக்கிறேன் விடுங்க.
சும்மா நோ, என்ன
ஒன்னு ஒண்ணு இல்ல, நானூத்தி முப்பத்தி ஆறு சொல்லிக்கிறான், உனக்கு இரநூறு கொடுத்தா அது எப்படி கணக்கு?
அதான் நீ கேளு, அதுக்கே
ஆனா இங்க மாத்திரம் இல்லைண்ணா, செங்கலத்துல நான் பேருங்களோடவே சொல்லுவேன்.
உன்னை ஏன் குறை சொல்றேன் நான்?
செங்கலம் காலனியில பொம்பளைங்க ரெண்டு மூணு பேர் அரிசி போடுற அரிசி பார்த்தோன்னா அப்படி இருக்குது, நல்லாவே இல்லை நம்மளுக்கு போடுறது.
ஒரே நாள் தான் போடுறாங்க. என்னது ஒரே நாள் தான் போடுறாங்கன்னு ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட்டு. சரிங்களா? நான் அப்புறம் வரேன், அது செங்கலத்துக்கு வரும்போது வரேன்.
சார் சார் ஒரே நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க.
ம் சொல்லுங்கண்ணா.
மூணு கடை சார் போய் எனக்கு மூணு கடைக்கு போய்
ம்
அதுதான் தப்பு. இவர் ஒரு ஆள் மூணு
அதான் நான் அதையும் உங்க குறையும் நான் சொல்றேன். நான் டிஎஸ்ஓ மேம் கிட்ட மு- அதான் ஆ, இப்படி பண்ணா எப்படிங்க அப்படின்னு நான் மேம் கிட்டயும் நான் சொல்றேன். டிஎஸ்ஓ மேம் கிட்ட நான் சொல்றேன்.
தலைவரே தலைவரே
நீங்க பேசுங்க.
அது ஒண்ணு சொல்லுங்க. மாசத்துல எத்தனை நாளைக்கு திறக்கறாங்க சொசைட்டி?
ம்
அதை கேளுங்க.
மூணு இடத்துல போனவரு எவ்வளவு இது
இப்போ எல்லாம் இந்த சுத்து வட்டாரமெல்லாம் இந்த ஒரே சொசைட்டிக்கு வரணும். இப்போ வந்து சீ- அந்த மாதிரி திறக்கிறது இல்ல. இப்ப எவ்வளவு கூட்டம் நாங்க நிக்கிறோம் பாரு.
ம்.
ஆறு மணி ஏழு மணி வரைக்கும்.
எத்தனை நாள் போடுறாங்க மாசத்துக்கு? உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் திறக்குறாங்க?
ரெண்டே நாள் தான். ரெண்டு நாள் கூட.
சார் இது பேசுறாரு நீங்க.
ம்.
அப்புறம் எங்கன்னா சொல்லுங்க, போய் அவங்க என்ன கேட்டுங்க.
ஹலோ.
சும்மா மம்பு வச்சுக்கிறாங்க.
ஹலோ
நான் உன் மேல ஒரு
ஹலோ
மாசத்துல ஒரு வாரம்
யார் உன் மேல நான் குறை சொல்றேன்.
ஹலோ. எங்கண்ணா மேம் பேச மாட்டாங்க. ஹலோ
அந்த மாதிரி மூடிக்கின்னு இருந்தாக்கா அதான்.
ஹலோ
சார் சும்மா யாரும் பேசுறீங்க.
மேம் தேவராஜ் பேசுறேன் மேம், ஆர்கேபேட்டை மேற்கொண்டிய தலைவர் பிஜேபில இருந்து.
இரு, இரு. நீ கோவப்படுறதுக்கு தான் ஆளு வேற.
ஹலோ மேம் கேக்குதா? ஆர்கேபேட்டை மேற்கொண்டிய தலைவர் பிஜேபில இருந்து பேசுறேன், Devaraju.
இதுல கூடாது. இருக்கிறத சொல்லணும்.
மேம் நான் எங்க சகஸ்ரபத்மாபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு பேக்கெட் தான் எண்ணெய் வந்திருக்கு. அது அஹ், கல்யாணபுரத்துக்கு கொடுக்கணும். ஸோ கோலேரிக்கு வந்து எதுவும் கிடையாது அப்படின்றாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டிஎன்பிடிஎஸ் அந்த வெப்சைட்டில் வந்து லிஸ்ட் எடுத்திருக்கேன். மொத்தம் நானூற்றி முப்பத்தாறு இந்த மாதம் அலாட்மெண்ட்டு. துவரம்பருப்பு கரெக்டாக வந்துடுச்சுன்னு சொல்கிறாரு. ஆனால் எண்ணெய் வந்து வரலன்றாரு. லோடு வந்துச்சான்னு கேட்குறாங்க சார்.
அதான் இரநூறு பாமாயில் தான் வந்துச்சு.
இரநூறு தான் வந்துச்சுன்றாங்க மேம். சரிங்க மேம், எனக்கு கொஞ்சம் கேட்டுட்டு சொல்லுங்கள். இவர் இந்த ஒரு குறை இல்லை, இன்னும் ரெண்டு மூணு குறைகள் இருக்குது மேடம். நான் அதை மனுவாக கொடுக்குறேன் மேடம் உங்களுக்கு. ஓகே மேடம், நன்றி மேடம்.
இருபத்தி நாலு ஒன்று எப்போ லோடு
மேம் இது இன்னைக்கோட மேம், அது இல்லாமல் இன்னைக்கோட லாஸ்ட்டுன்னு சொல்கிறாராம். நான் மூணு கடை பார்க்குறேன். இப்போதான் லேடிஸ் சொன்னாங்கண்ணா, இப்போதான் லேடிஸ் சொன்னாங்க. அதுதான் நான் இங்க போறது இன்னைக்கோட லாஸ்ட்னு சொன்னாங்கன்றாங்க. அண்ணா இப்போதான் லேடிஸ் பேசியிருந்தாங்கண்ணா, நான் தப்பா தப்பா சொல்ல. ஆ சரிங்க மேம், ஓகே மேம், இந்த கொடுக்குறேன் மேம். அண்ணா அண்ணா ம் ம்
ஆமாப்பா.
சொல்லுங்க மேடம்.
அதுதான் நான் அது என்னன்றது மேம் கிட்ட சொல்றேன். நான் மேம் கிட்ட சொல்றோம் என்னன்றது நாங்க பேசுறோம். நான் அவர் தப்புன்னே சொல்லண்ணா, நான் அவர் எதுவுமே சொல்லண்ணா.
பெரிய போராட்டம்.
என்ன பண்றது, நீங்களும் பாவம் மூணு கடை பாக்குறீங்க, ஒரு கடையா மூணு கடை பாக்குறீங்க.
எனக்கு தேவையில்லையா?
புரியுது புரியுது புரியுது.
ஒரு ஃப்ரெண்டுக்காக வந்து.
ம் ம் ம்.
அது பில் போட்டுக்கிறாங்க, அதனால அரிசி போட்டுக்கிறேன் மேடம்.
நம்பர் தான்.
போடுது.
என்ன பேருமா?
சரிங்க மேடம். அவங்க ஆமாம் ஆமாம் இருக்குது மேடம். நான் இன்னும் ரெண்டு கடை ஒன்று மூணு இன்னொரு கடை வேறு அழுக்கு அப்படியே இருக்குது மேடம்.
அழுக்கா அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி ஆகுது, ஏன் அவங்க போடல?
இன்னும் ஒன்றும் பில் போடாதுண்ணா. ஆறு மணிக்கெல்லாம் போய் காலி காலி பண்ணுமா போய் நிறுத்திடுங்க. நிறுத்தினா போய் சார்.
நித்திர பண்ற எத்தனை மணிக்கு வந்தா எவ்வளவு நேரம் கரண்ட் இல்ல?
ம்
கரண்ட் வேற இல்ல சார்.
அப்படி
அதெல்லாம் என்ன கணக்கு இல்லவா?
நான் போமா, நான் நிற்கிறேன். சரி சொல்லுங்க சார். நீங்கள் இதுக்கு ஆறு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணணுமா போய்? நீங்கள் எங்களுக்கு சும்மா
நீங்க மாசத்துல எத்தனை நாள்
அது நம்மளுக்கு வேணாம்.
ஏன் சார்?
மாசத்துல எத்தனை நாள் தருகிறீங்க?
எங்க
மாசத்துல எவ்வளவு நாள் தருகிறீங்க? நான்
இங்க ரெண்டு நாளைக்கு, சாப்பிட மூணு நாள், இது கல்யாணம் ஒரு நாள்,
ஆ ம் மொத்தம் அஞ்சு நாள் தானா ஒர்க்கிங் டேவே? அதாவது மாசம் முப்பது நாள்ல அஞ்சு நாள் தான் ஒர்க்கிங் டே உங்களுக்கு.
ஆறு நாள் சார் ஒரு நாளைக்கு. ஒரு மாசத்துக்கு ஆறு நாள்.
மாசத்துக்கே ஆறு நாள் தான் போடணும்னு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனு. மாசத்துக்கே ஆறு நாள் தான் போடணும்னு இன்ஸ்ட்ரக்ஷனா?
அப்படியே சார், ஒரு கடைக்கு வந்து சொல்றேன் சார் நான்.
ஆறு நாள் இவங்க அப்படியெல்லாம் சொல்லியே எத்தனை நாளுக்கா போடுறாங்க உங்களுக்கு?
என்ன சொல்றாங்க? சொல்லலாமா?
வா, இன்னைக்கு எவ்வளவு ஜனம்?
ஆ.
இன்னைக்கு இப்ப ரெண்டு நாளைக்கு போடணும் இல்லையா இத?
நான் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், மாசத்துல உங்களுக்கு எத்தனை நாளைக்கு கடையை திறந்து போடுறாரு அவரு?
ரெண்டே நாள் திறக்கிறது கூட கஷ்டம்ப்பா.
மாசத்துக்கே ரெண்டு நாள். ஆ
ஃபுல்லா.
நீங்க மேடம் கிட்ட நான் அப்படி சப்போஸ் லெட்டர் கொடுத்தா நீங்க சொல்லுவீங்க கரெக்டா? அக்கா ஓ
ரெண்டு நாள் தான் போய்மா.
ஆ, நீ எத்தனை மணிக்கு
நீ சொல்லு போய், அவர் சொல்றதா அவர் சொல்றாரு.
ரெண்டு நாள் இல்ல.
இந்த மாதிரி போவாய் தான்ப்பா அப்படிலாம் கேட்ட.
ஒரு நிமிஷமா? இல்ல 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 ஒரு
ஓ நீங்க அவர் போட மாட்டாரு எதுவும் பண்ண மாட்டாருன்னு போனீங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து தான் பாதிப்பு. உங்களுக்காக தான் பேசுங்க.
ஒரே ரெண்டு நாள்னு சொல்ல
சரியா?
அது தப்பு.
மாசத்துல எத்தனை நாள் போடுறாரு அது வரையும் சொல்லுங்க.
காலையில வரணும்.
கை கையெழுத்து போட்டு காசு எல்லாம் கட்ட தேவையில்ல, அப்படியே எடுத்துட்டு நேரா.
வா.
தலைவா தலைவா தலைவா, அவங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க தலைவா.
நான் பேசுறேன். நேரா, நீ வா, அவங்க பேசாத, நீ வா.
கேளு சார்.
நிச்சயமா போனோம்.
ஸ்டாக் வந்து இவர் ஸ்டாக் வந்தா இவர் போடுற ஸ்டாக் வந்து மாச கட்சியில பதினாலு நாள் பாஞ்சு நாள் பத்து நாள் இப்படி வந்தா லாஸ்ட் ஆகி போச்சுன்றாரு. ரெண்டு நாள் அங்க போறீங்க போறது லாஸ்ட் ஆகி போச்சுன்றாரு. அவர் என்ன செய்ய முடியும்? அங்க
சரிண்ணா சரிண்ணா, இது மனுவா அதனால தான் நான் மேடம் கிட்ட சொன்னேன். நான் மேடம் கிட்ட மனுவா ம்
எத்தனை நேரத்துல போடுறது? கல்யாணம் செங்கலம்
மேடம் கிட்ட நான் ஸ்டாக் நீங்க அனுப்புறதே லேட்டா அனுப்புறீங்க, அதனால வந்து அவரால போட முடியல, அதனால வந்து எனக்கு கரெக்டா ஸ்டாக் அனுப்புங்கன்னு உங்க சார்பாவும் நான் போடுறேன். நான் விடுங்க.
தலைவரே, ஸ்டாக் வந்தா போடுறாரு, ஸ்டாக் ஜாதி அனுப்புறது இல்ல.
போட்டுன்னு போயிங்க.
சரிங்கக்கா.
அவ்வளோ நேரம்.